ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, எங்கே ட்ராவல் பண்ணுறத விட நம்ம எங்கேருந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு நம்ம அஞ்சு மணிக்கு சொல்கிறத விட நாலே முக்காலுக்கு நம்ம பெங்களூர்லேருந்து தருமபுரிக்கு பஸ் ஏறியாச்சு. அதாவது பஸ் ட்ராவலாம் எப்படி இருக்கும் அந்த அஞ்சு மணிக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இங்கே நடமாட்டலாம் எப்படி இருக்கும், இந்த கடைகள்லாம் எப்படி இருக்குது, அப்படி இந்த பஸ் ட்ராவலாம் எப்படி இருக்குன்னு அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக நம்ம பஸ் ட்ராவலில் ஏறியாச்சு. அதாவது பஸ்ஸில் ஏறியாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது. அது மாதிரி இந்த பெங்களூர் சிட்டி பார்க்குறதுக்கு அப்படி சொல்கிறோன்னா பக்கமே எல்லாமே சரி சொல்கிறோன்னா ஒரு ராட்சச அளவுக்கு ஒரு பில்டிங் எல்லாமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும். நோட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், இவ்வளோ நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எந்த கடைகளுமே ஒன்றும் பெருசாக வந்து ஓப்பன் ஆகலை. இன்னும் இன்னும் கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு லேட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு எயிட் கிளாக் இல்லைனா ஒரு நைன் கிளாக் அந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எத்தனை பெரிய தூண் பாருங்கள். இதெல்லாம் வந்து மக்கள் வந்து கிராஸ் பண்ணுறதுக்காக போட்ட வந்து பாலம் பாருங்கள்.
அதாவது இந்த பக்கம் தான் அந்த ரோடு கிராஸ் பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு இதுவும் ப்ராப்ளம் வரக்கூடாது, ஒரு ஆக்சிடென்ட் ஏதாவது விபத்து ஆகக்கூடாது, அதை தவிர்க்கிறதுக்காக போட்டிருக்காங்க. அது வந்து இங்கே எக்கச்சக்கமான கேமரா பாருங்க. அதாவது நமக்கே தெரியாமல் வந்து இந்த டர்ன் பாயிண்ட்லையும் சரி, நிறையா அந்த இதுலேயும் சரி கேமராலாம் பயங்கரமாக வச்சுருக்காங்க. அதாவது ஏதோ ஒரு மிஸ்டேக் ஏதோ பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், சோலி முடிஞ்சுதுன்ற மாதிரி தூக்கி கொண்டு கூட போட்டுருவாங்க. அப்புறம் இங்கே நடக்கிற நடவடிக்கை பார்த்தீங்கன்னா சும்மா வேற மாதிரியா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, அந்த ஆட்டோலாம் பாருங்க வேற மாதிரியா இருக்குது. இங்கே பாருங்க, இவங்க இங்கே வந்து காவிரிப்பட்டினம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க நினைக்கிறேன். உடனே காவிரிப்பட்டினம் உடனே அது ஏறிட்டாங்க. நான் என்ன நினச்சுன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பெங்களூர் சிட்டிலேருந்து நம்ம தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு வரைக்கும் நம்ம முடிச்சுட்டு இருந்தேன். எப்போ தமிழ்நாடு பஸ் ஸ்டாண்ட் பார்க்குவோம் அப்படின்ட்டு ஒரு அது ஒரு சந்தோஷம் தான் பார்க்கறதுலே. இங்கே பாருங்க, ஒசூர் ரோடு நினைக்கிறது, போர்டு போட்டிருந்தாங்க, அதனால பார்த்து சொல்கிறேன். இங்கே பாருங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸு பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷம். என்னடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படா அந்த நம்ம தமிழ்நாட்டு பஸ்ஸுக்குள்ளே போய் ஏறி உட்காருவோம் அப்படின்ட்டு. ஏன்னா அது தெரியாத பாஷைகள் சொல்கிறோம்னா வச்சுக்கோங்க. இது ஏகப்பட்ட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சிட்டி வந்து பெருசு இது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பஸ் ஸ்டாப்புகள். அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பஸ் ஸ்டாப் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஒரு ஏழு எட்டு பஸ் ஸ்டாண்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் பட் அதை நான் அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போனது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச பஸ் ஸ்டாண்டு மட்டும் தான் நான் போய் ஏறினேன். அது பார்த்தீங்கன்னா எந்த பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா சாக்லேட் பஸ் ஸ்டாப் அப்படின்னு, அதாவது டிக்கெட்டு கேட்டு வாங்கி இறங்கிட்டேன். டிக்கெட்டு கூட பாக்கெட்லேயே இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க, எந்த பஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஏர் பஸ், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆன்லைனில் புக் பண்ணுறாங்களா அந்த பஸ்ஸு. ஆனால் இது ஏன் இவ்வளோ நேரத்துல ஏறணும் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு ஏன் ஏறணும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏன்னா ஒரு ஏழு எட்டு மணி ஒரு பத்து மணிக்கெலாம் பஸ் ஏறினோம்னா இந்த சிக்னல் அது பார்த்தீங்கன்னா இப்பயே கொஞ்சம் லேட் ஆகுது. இன்னும் பார்த்தீங்கன்னா பகல் டைம் ஒரு பத்து பதினொரு மணிக்கெலாம் ஏறினோம்னா கிராஸ் பண்ணுறதுக்கே ஒரு ஒன் ஹவருக்கு மேலே ஆகும். அதனால தான் நம்ம கொஞ்சம் நேரத்துலேயே ஏறியாச்சு. ஏன்னா ஒரு ஏழு மணிக்கு ஒரு எட்டு மணிக்குள்ள நம்ம கொஞ்சம் இந்த சிட்டியை கொஞ்சம் தாண்டிட்டோம்னா கொஞ்சம் வேணால் அந்த டிராஃபிக் ஜாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துடலாம். ஏன்னா கொஞ்சம் இடம் சொல்கிற இடங்கிறத விட டைம் கொஞ்சம் மிஸ் பண்ணலாம். அது இல்லாமல் கொஞ்சம் ட்ராவல் பண்ணுறதும் கொஞ்சம் ஈஸியாக போயிடலாம். அங்கே பாருங்கள், இந்த பில்டிங் வந்து அப்படியே நிற்கிதுன்னு நினைக்கிறேன்.
பாருங்க எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் பாருங்க, பார்க்குறதுக்கே செம்மையாக இருக்கு இல்லையா? வேற மாதிரியா இருக்குது மக்களே. அதாவது இந்த சிட்டிக்குள்ளே வர லைஃபும் சரி, இந்த ட்ராவல் பண்ணுறதும் சரி, செம்மையாக இருந்தது. ஒரு அந்த ரெண்டு கார்கார் பார்த்தீங்கன்னா சென்ட்ரல், அதாவது வண்டி பஸ் போகிற சென்ட்ரலில் வந்து நிப்பாட்டிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது கொஞ்சமாவது ஓரம் ஒதுக்கிட்டு பேசலாம். ஏன்னா நிறைய வண்டிகள் வந்து ஸ்பீடாக போயிட்டுருக்கோம். ஏன்னா ஒரு சில பேர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்புறம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா அப்புறம் வந்து இருக்கிறவங்க மேலே வந்து குற்றம் சொல்லிட்டு அதை ஒரு கேஸாக போட்டு அதை ஒரு வழக்கை பண்ணிட்டு பெரிய பஞ்சாயத்து பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ பாருங்க, ஏன்னா இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பார்த்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து பஸ்லாம் எப்படி ஏறினேன், அப்புறம் வர வழியெல்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு முன்னாடி வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன், கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா நம்ம சேனலை வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஸ்கிப் பண்ணி விட்றாங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து நல்ல விஷயங்களும் போட்டாலும் சரி அது சரியாக பார்க்கறதில்ல. உடனே வந்து அந்த அந்த வீடியோக்கான ஒரு வியூஸும் பாருங்கள், கார் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. அதெல்லாம் ஒரு வியூஸும் வந்து பெருசாக வந்து போகிறதும் கிடையாது. ஆனால் அதுவே நம்ம நம்ம தேவையில்லாத ஒரு விஷயம் அப்புறம் அதெல்லாம் பற்றி இப்போ போட்டோம்னா எக்கச்சக்கமான வியூஸு, அது பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸும் அப்படியே போயிட்டுருக்கு. இது ஏன் இப்படி இருக்குன்னு நம்மளுக்கு தெரியல. ஆனால் பட் அது உங்களோட தான் கேட்கணும். ஏதாவது இந்த வீடியோவில் ஏதாவது நிறைகள் அப்படி ஏதாவது குறைகள் இருந்தால் அப்படி மறக்காமல் ஏதோ ஒன்று கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்ட்டு பல டைம் இந்த மக்களிடையே சொன்னாலும் அவர்களுடைய அந்த இது ஒன்றும் பெருசாக வந்து கவனிக்கிறதில்லை. எங்க பாருங்க, இல்லை பஸ்ஸுக்காக வெயிட்டிங் நினைக்கிறேன். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த பஸ் வரும் த்ரீ ஃபார்ட்டி டூ. இந்த பஸ் எங்கே போகிறதுன்னு தெரியல. ஒருத்தர் வந்து சேலம் அப்படின்னு வண்டி கேட்டார். ஆனால் பட் யாருக்கும் நிப்பாட்டல. எப்படியோ ஒரு வழியை நிப்பாட்டி ஏற்றிட்டாருங்க. பார்த்தீங்கன்னா அந்த சைட்லேயே இருந்துக்கிட்டு சேலம்னாரு. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பாஷா படம் பாருங்க. இங்கே வந்து அதாவது ரீ ரிலீஸ் வந்து செய்யப்பட்டுதான் நினைக்கிறேன். அதாவது கர்நாடகாவில் தமிழ்நாட்டு படமா அப்படின்னு பார்த்தா என்ன சொல்கிறது, ஆச்சரியமாக பண்ண ஆச்சரியமாக நினைக்கிறதா இல்லை ஐயோ போனதில் உட்காந்துருக்கிறதான்னு தெரியல. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரஜினி அதாவது லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் படம் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்து படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அதாவது டுவெண்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்து படம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன டேட்டு பார்த்தீங்கன்னா சரியா தெரில, இருபத்தி ஒன்றா இருபத்தி ரெண்டா நினைக்கிறேன். இன்னும் ஒரு மூணு நாளாக தான் இருக்குது. அந்த படம் எப்படி இருக்குன்னே தெரியல. தலைவர் நம்ம ஏன்னா வச்சுக்கோங்க லியோ படம் வச்சு டைரக்ட் பண்ணார், விஜய் வச்சு டைரக்ஷன் பண்ணார். செம்மையான ஒரு ஹிட்டை கொடுத்தது. இந்த படமும் ஒரு ஹிட்டை கொடுக்குமா, மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டை கொடுக்குமான்னு பார்த்தீங்கன்னா பொறுத்து இருந்தால் பார்க்கணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த படம் என்ன பண்ணுதா, இல்லை மண்ணை கவ போதா, இல்லை வெற்றி வாகை சூட போதா அப்படின்ட்டு யோசிச்சு தான் பார்க்கணும். பாருங்க செம்மையாக இருக்கு பாருங்க, வேற லெவலில் அப்படியே வியூ பாயிண்ட்டு பயங்கரமாக இருக்குது மக்களே. அதாவது மிகப்பெரிய ஒரு பானை பக்கத்தில் ஒரு சின்ன உருவம், மனித உருவம். அது பார்க்கும்போது என்ன சொல்கிறது, எதை பண்ணி நினைக்கிறது தெரியல. ஒசூர் பார்த்தீங்கன்னா ஒசூர் என்னாரு இந்த பாட்டி அவன் பாருங்க, பஸ்ஸு தான் உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் பாருங்க, எல்லாம் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லேட்டாகும் நினைக்கிறேன். அந்த டாக் கூட வந்து பஸ் தான் வெயிட்டிங் நினைக்கிறேன். ஒரு அழகாக உட்காந்துருக்கு பாருங்க பஸ் ஸ்டாப்பில். அது கிட்ட உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது, நம்ம எந்த பஸ்ஸு ஏறலாம் அப்படின்ட்டு. அதுக்கு இன்னும் அந்த பஸ்ஸு வரல நினைக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் இந்த கர்நாடகா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த நாய்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எட்டு கோடி ரூபா அந்த நகராட்சி வந்து ஒதுக்கி இருக்குது. எதுக்குன்னா அந்த நாய்கள் வந்து சா சாவடிக்கூடாது. அதுக்கு பார்த்தீங்கன்னா கறி சோறு, அதாவது பிரியாணி, அதுக்குன்னு ஒரு கேங்கே இருக்காங்க போல். நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன். அதாவது சாப்பாடு பண்ணிட்டு வந்து அந்த நாய்கள் இருக்கிற அந்த வாழ்கிற இடத்துக்கு வந்து அவங்களே வந்து சாப்பாடு போட்டு போகிறாங்க. எந்த அளவுக்கு கொஞ்சம் முன்னேறி பாருங்க. நாய்களுக்குலாம் அவ்வளோ முக்கியத்துவம். எப்பா பெரிய பில்டிங்கு இது, அண்ணாந்து பார்க்கறதுக்கே ஒரு நாள் ஃபுல்லாக ஆக மாட்டேங்குதே. கிட்டத்தட்ட இன்னும் நம்ம பெங்களூர் சிட்டியை தாண்டா தான் நம்மளுக்கு கொஞ்சம் மனசு திருப்தியாக இருக்கும். ஏன்னா வச்சுக்கோங்களேன், இன்னும் அந்த சிக்னல்லாம் நம்ம போய் மாட்டிட்டோம்னா அவ்வளோதான். கிட்டத்தட்ட அந்த சிக்னல்லேருந்து வெளியே வர்றதுக்கே டூ ஹவர், அதாவது ஒன் ஹவர் ஒன் ஹவர்லாம் ஆகாது, கிட்டத்தட்ட டூ ஹவர் ஆகுங்க. அப்படியே வெறுத்து போயிடும் அந்த அளவுக்கு ஒரு இதுதான். ஒரு அப்படியே அந்த கிளைமேட்லாம் பார்க்கும் போதும் அப்படியே அட்டகாசமாக இருக்குது, அப்படியே செம்மையாக இருக்குது, வேறு லெவலாக இருக்குது பாருங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ளே நிறையா ரெட் லைட் ஏரியா பற்றிலாம் போட்டிருப்பேன். அதெல்லாம் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான், இல்லாத ஒரு விஷயத்த வந்து நம்ம கம்ப இது சொல்கிறது, நாமளும் ஒரு க்ரியேட் பண்ணி நாமளும் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ண முடியாது, அது தப்பான விஷயம். ஆனால் அந்த இடத்துல இருக்கிறதுனால தான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்கள், யூஸ்லோ ஹேசன் அப்படின்ட்டு ஒரு கம்பெனி நான் தெரியல. இங்கே பாருங்கள், துணி கடை இருக்குது. அப்பா என்ன பெரிய கடைங்க, பார்த்தா அப்படியே மைசூர் பிளாஸ்மா இது என்னது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, மைசூர் பிளா இது மாதிரியே இருக்குது, பங்களா மாதிரியே இருக்குது. நிறைய கேமரா மக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமானது. ஒரு நம்ம ஒரு அப்படியே ஐம்பது மீட்டர் தாண்டினோடனே ஒரு கேமரா அங்கங்கே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அப்படி கண்ணாடி மாளிகை செம்மையாக இருக்கு பார்க்கும்போதே. இங்கே பாருங்க, எப்பா வேற மாதிரிங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்ச ஐடி கம்பெனி நினைக்கிறேன். ஏன்னா இப்போ கூட பாருங்க, அந்த லைட் ஃபுல்லாக வந்து உள்ள எரிஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஐடி கம்பெனியா என்ன கம்பெனியா தெரில. இங்கே பாருங்க, தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் பார்த்தா இதில் எலக்ட்ரிக்கல் பில்லு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக வந்து பாருங்க. மக்கள் வண்டி பாருங்க, தனுஷ் ஓட்டின வண்டி நினைக்கிறேன். ஒரு சின்ன வண்டி, குட்டி வண்டிங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு ஆள் மட்டும் தான் உட்காந்து ட்ராவல் பண்ண முடியும் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வண்டியை பார்க்கும்போது செமையாக இருந்தது. ஆனால் பரவாயில்லைங்க, பஸ்ஸில் பா ட்ராவல் பண்ணும்போதே கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்தது. அதாவது நம்ம லாரிலேயும் ட்ராவல் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அப்பா என்னம்மா பில்டிங் மக்களே, என்னடா அது அப்பா இந்த மாதிரி பில்டிங்லாம் போய் வாழ முடியுமான்னு பார்த்தா செட்டாக வாழ முடியாதுங்க. செம்மையாக இருக்குதுங்க பார்க்கும்போது. ம்
அதில் போய் நம்ம கால் எடுத்து வச்சாவே பல லட்சங்கள் ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் நான் போய் ஒரு நாள் தூங்குறதுக்கு பல கோடி ஆகும்னு நினைக்கிறேன். ஓ my God, இந்த மாதிரி ஒரு இது நான் பார்க்கவே இல்லைங்க. அப்படி வேற மாதிரி இருக்குதுங்க. நம்மளாம் சொல்கிறது இந்த மாதிரி பில்டிங்கெல்லாம் நம்ம ஆசைப்படுற மாதிரி தகுதியே கிடையாது நினைக்கிறேன். ஏன்னா அதெல்லாம் வந்து ஹை கிளாஸ் தான் நினைக்கிறேன். இன்னும் பாருங்க, இப்போயே பாருங்க, அங்கங்கே சிக்னல், ஒரு வண்டி போகிற சிக்னல் போட்டாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பெங்களூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணியில் ஒரு நாலரைக்கு எப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நார்மலாக ஆகிடுறாங்க. பாருங்கள், சிக்னல் பாருங்கள். அப்படியே மேலே பார்த்தீங்கன்னா கேமரா, அதிலே வந்து நோட் பண்ணிடுறாங்க அந்த கேமரா மூலிமா. இங்கே பாருங்க மக்களே, இங்கே ஒரு பெரிய கம்பெனி நினைக்கிறேன். அப்பா சாமி, வேற லெவலுங்க. நாம் அப்போ தான் ஒரு கம்பெனி ஏதாவது வீடியோலாம் எடுத்துகிட்டு இருப்போம். அப்போ தான் குறுக்க அந்த மாதிரி வண்டிகள்லாம் வந்துட்டு இருக்கும். அது ஒரு சம்டைம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். என்ன பண்ணுறது, நம்ம டூ வீலர் போனதாக கூட நல்லா அழகாக எடுக்கலாம். ஆனால் பட்டு பஸ்ஸில் போகிறதுனால சில வண்டிகள்லாம் குறுக்கா வரதான் செய்யும். அது நம்ம ஒன்றும் பெருசாக வந்து பண்ண முடியாது. எங்கன்னா வந்து நிறையா வந்து பேர் பார்த்தீங்கன்னா பஸ் நிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவங்க அந்த இதுக்காக நிற்காங்க நினைக்கிறேன். அந்த புக் பண்ணிட்டு போவாங்க, அந்த வண்டிக்காக நிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மக்களே, எங்க அந்த குழந்தை பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க. எவ்வளோ அழகாக பார்த்துட்டு பார்க்குது பாருங்க. அவங்க ஃபேமிலியோட நிச்சிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏதோ பஸ்ஸுக்கு போயிட்டு இருக்கா, பஸ்ஸுக்காக நிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ஒரு சிக்னல் போட்டான்னு நினைக்கிறேன். ஆமாங்க, இங்கே ஒரு சிக்னல் விழுந்துருச்சு. எல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்னல் சிக்னல் கேமரா பாருங்க, எக்கச்சக்கமான கேமரா. இங்கே ஒரு கப்பல்ஸ், அதாவது ரோடை கிராஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்த வச்சோம்டா. அவங்க பாருங்க, அந்த குழந்தை பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக பார்க்குது பாருங்க. பஸ் எவ்வளோ அழகாக வேடிக்கை பார்க்குது பார்த்தீங்களா? பார்க்கும் போதே சந்தோஷமா இருந்தது. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கிரவுண்ட் நினைக்கிறேன். இதில் வந்து விளையாடுறதுக்கான ஒரு கிரவுண்டு கிரவுண்டு மாதிரி சின்னதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இந்த வாக்கிங் நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. அவர் இப்போ தான் எல்லாம் உள்ள என்ட்ரி ஆகுறாங்க மக்கள். அதுக்குள்ளே நல்லா மூணு நேரம் சாப்பிட வேண்டியது. அதுக்கப்புறம் வந்து உடம்பு குறையிறன்ற பேரில் இந்த மாதிரி கிரவுண்டு ஃபுல்லாக வாக்கிங் இந்த மாதிரி போயிட்டு இருக்க வேண்டியது. அங்கே பாருங்க, அங்கே ஒரு நடந்துட்டு இருக்கிறாரு. இது பாருங்க, அங்கே வந்து தார் ரோடு, தார் சாலை வந்தது. பார்த்தீங்கன்னா இப்போ சிமெண்ட் ரோடு பாருங்க. பார்க்கும்போது வேற இருக்கு. இவரு என்ன இந்த வாகனத்துல வண்டி இந்த ஸ்கூட்டி இந்த ஓட்டு ஓட்டுறாரு. அப்பா நானும் பாக்குறேங்க, எல்லாமே எப்படி சொல்றது, கலர் கலராங்க. பாத்திரத்துல இருந்து சும்மா அப்படியே கலர் கலரா வச்சுட்டு எங்கேயாவது சுரங்க பாதையில போற மாதிரி போகுதுன்னு நினைக்கிறேன். அநேக அந்த பஸ்ஸு அங்க பாருங்க. ஆமாங்க மக்களே, அடியில ஒரு சுரங்க பாதை மாதிரி ஒரு செமையா இருக்கு. இன்னும் கொஞ்சம் லென்த்தா இருந்தா கூட இன்னும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எல்லாம் அந்த காய்கறிகள் வண்டி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கடைகளில் பார்த்தீங்கன்னா அந்த கடைகளுக்கெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறது காய்கறிலாம் ஏற்றிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஓ my God, சரியான பிரேக் அடிச்சுட்டான் போங்க.